அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம மேனி பளபளக்கிறதுக்காக ஒரு டிப்ஸு சொல்கிறேன். மேனி பளபளக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, இது நம்ம ஆரோக்கியமாகவும் இருப்போம். அந்த ஆரோக்கியத்துக்கு ஒரு டிப்ஸ் ஒன்று சொல்ல போகிறேன். நான் ஃபாலோ பண்ணி எனக்கு ரிசல்ட்டு கிடச்சிது, அதை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். அதாவது ஏபிசி ஜூஸ் தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. ஆம்லா, அது நெல்லிக்காய், பீட்ரூட்டு, BC carrot, இது மூணு தான். இது கூட வேணால் கொஞ்சம் பேர் இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பேர் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிட்டா நம்ம உடம்புல இருக்க கழிவுகள் அகற்றும். நான் இது எதுக்காக ட்ரை பண்ணினேன் அப்படின்னா, ஒரு வெயிட் லாஸ்க்காக ட்ரை பண்ணேன். எப்படின்னா, இதில் பெருசாக வெயிட் லாஸ் ஆகுமா அப்படிங்கிறதுலாம் தெரியல. ஒரு வேளை சாப்பாடு நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பண்ணினேன். அது அப்போது வந்து இந்த ஜூஸை குடிக்கிறப்போ நமக்கு வெயிட் லாஸ்க்கு வெயிட் லாஸ், சாப்பாடும் சாப்பிடாத மாதிரி இருக்கும். ஒரு நமக்கு தேவையான உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கிடைச்சிரும். இது கூட வேணால் ஆப்பிளுக்கு பதிலாக, ஆம்லாவுக்கு பதிலாக வேணால் ஆப்பிள் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஒரு மாதுளை கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நமக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும். ஒரு வேளை சாப்பாடு அவாய்ட் பண்ணுவோம், அதனால் வெயிட் லாஸும் கிடைக்கும் நமக்கு. அதுக்கு சாப்பாடு அவாய்ட் பண்ணதுக்கான எனர்ஜி இதில் நமக்கு கிடைச்சிரும், ஈக்குவல் ஆகிடும், அவ்வளோதான். ஆமாம் நண்பர்களே, இது கூட ஒரு மாதுளம்பழம் சேர்த்துக்கோங்க. மாதுளம்பழம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, பட் சேர்த்தா நம்ம எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும். மாதுளையில் நிறையா ரத்த விருத்திக்கான பண்புகள் இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மாதுளை சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் வந்து இதை வந்து எல்லாருமே குடிக்கலாம். பெரியவங்க, சின்னவங்க, பெரியவங்க, எல்லா வயதினரும் குடிக்கலாம், எல்லா தரப்பினரும் குடிக்கலாம். உண்மையாகவே சொல்கிறேன், ஒரு 7 நாள் நீங்கள் எடுத்து பாருங்கள், அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வந்து ஒரு மாதம் குடித்தேன், நல்ல கலராக இருந்தாங்க, நல்ல ஷைனிங்காக இருந்தேன். நிறைய பேர் கேட்டாங்க, உங்கள் அழகின் ரகசியம் என்னன்னு கேட்டாங்க. நான் வந்து ஃபேஸுக்கு வந்து எந்த செயற்கை கிரீம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஃபேர் அண்ட் லவ்லியோ ஃபேஸ் வாஷு எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு வந்து மஞ்சள், சந்தனம், இதெல்லாம் எலுமிச்சம்பழம், இது எல்லாமே எனக்கு அலர்ஜி, எனக்கு எதுவுமே ஒத்துக்காது. அதனால் அது மேக்ஸிமம் எனக்கு அழகு சாதன பொருட்கள் எல்லாம் இதை பேஸ்டாக தான் வரும். மஞ்சளோ இல்லை சந்தனமோ இல்லை எலுமிச்சம்பழம் இதை பேஸ்டாக தான் வரும். நான் முன்னெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கிறேன் இந்த மஞ்சள், சந்தனம், எலுமிச்சம்பழம்லாம். ஏன்னா எனக்கு முகம் வந்து ஷைனிங்காக தான் கிடைக்கும், பட் அலர்ஜி மாதிரி இருக்கும். அதனால் நான் எல்லாத்தையுமே விட்டுட்டேன். அதனால் இந்த ஜூஸ் குடித்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு 48 நாள், நான் ஒரு மாதம் குடித்தேன். ரெகுலராக குடிக்கணும்னு அவசியம் இல்லை, முடிஞ்சால் ரெகுலராக குடிங்க. ரெகுலராக குடிக்க முடியல அப்படின்னா 2 நாளைக்கு ஒரு முறை, 3 நாளைக்கு ஒரு முறை, இல்லை வாரத்தில் ஒரு 3 நாள் அப்படி குடிங்க, நல்லாயிருக்கும். உண்மையாகவே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் அனுபவ ரீதியில் சொல்கிறேன். இப்போ இடையில கொஞ்சம் நான் விட்டுட்டேன், இப்போ மறுபடியும் நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். சூப்பராக இருக்கும். நீங்களும் குடிச்சிட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அனுபவப்பட்டு இதை வீடியோ ஃபஸ்ட்டே போகலான்னு நினச்சேன். இல்லை நமக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குது பார்த்துட்டு பண்ணலாம்னு நினச்சேன். கேரட் வந்து அவ்வளோ சூப்பர், நல்ல கலர் கொடுக்குங்க. அதனால தான் சொல்கிறேன், இது எல்லாமே வந்து எனர்ஜிக்கு எனர்ஜியாகவும் கிடைக்கும், நமக்கு எனர்ஜியும் கிடைக்கும். அதே சமயம் வெயிட் லாஸும் நமக்கு தேவைன்னா வெயிட் லாஸ்க்கும் இது யூஸ் பண்ணிக்கலாம், எனர்ஜியும் கிடைக்கும், கலருக்கும் யூஸ் பண்ணலாம். அது வந்து 3 in 1 purpose இது. அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போதைக்கு இதை ஜூஸ் பண்ணலாம், பார்க்கலாம் இருங்க.
இப்போ நெல்லிக்காய் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் பதிலாக ஆப்பிளும் சேர்த்துக்கலாம். ஆம்லா ஆப்பிள் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் சேர்த்துக்கிறேன் நான், ரொம்ப நல்லது இது. இந்த நெல்லிக்காய் வந்து இது ஒரு புளிப்பு சுவையும் கிடைக்கும், இனிப்பு சுவையும் இருக்கும், துவர்ப்பு சுவை, 3 சுவைகள் கிடைக்கும் இதில். அதனால் ஜூஸு நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், அதெல்லாம் ஆப்ஷனல் தான். இஞ்சி சேர்த்துக்கிட்டா நம்ம வந்து கழிவுகள், உடம்புல இருக்க கழிவுகளை நீக்கிடும். அதனால் இஞ்சி வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து கேரட்டு போட்டுக்கலாம் நண்பர்களே. இப்போ இதில் வந்து கேரட்டு தான் நல்ல நமக்கு வந்து கலர் கொடுக்குறது கேரட்டு தான். பீட்ரூட் வந்து சுவையை தரும். மாதுளை வந்து ஆப்ஷனல் தான். இஞ்சியும் மாதுளையும் ஆப்ஷனல் தான். நான் போட்டு இப்படி தான் குடித்தேன். நமக்கு எனர்ஜி வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேளை சாப்பாடை நான் அவாய்ட் பண்ணிட்டு இருந்தேன். நான் வந்து ஒரு மாதம் கிட்ட குடித்தேன். எனக்கு வெயிட் லாஸும் கிடச்சி, நல்ல கலரும் கிடச்சிது. மாதுளை வந்து அதனால் நமக்கு எனர்ஜி வேணுங்கிறத நான் மாதுளை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து வெயிட் லாஸுக்காகவோ இல்லை கலருக்காகவோ சேர்க்கிறேன் மாதுளை சேர்க்காம கூட குடிக்கலாம். சாரி, ஆமாம், கலருக்காக குடிக்கிறவங்க மாதுளை சேர்க்க தேவையில்லை. இந்த வெயிட் லாஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வேளை சாப்பாடு அவாய்ட் பண்ணிவிட்டு இதை குடித்தோம் அப்படின்னா அப்போ வந்து வேணால் மாதுளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைக்கும். மற்ற ஜூஸு ஐஸ் கட்டி சுகர்லாம் சேர்த்து ஜூஸ் போட்டு குடிக்கும்பொழுது வெயில் காலத்துக்கு குடிக்கிறோம்ல, அதுக்கு பதிலாக இந்த ஜூஸை நம்ம யூஸ் பண்ணோன்னா நம்ம உடம்புக்கு எனர்ஜிக்கு எனர்ஜியும் கிடைக்கும். நமக்கு ஜூஸ் குடித்த ஒரு ஃபீலிங்கு வந்துடும். இதில் வந்து ஐஸ் கட்டியோ சுகரே ஆட் பண்ணுறது கிடையாது. இதில் வந்து எல்லா சுவையும் கிடைக்கும் நமக்கு. பீட்ரூட்டு இனிப்பு சுவை கொண்டது, கேரட்டும் இனிப்பு சுவை கொண்டது, நெல்லிக்காய் வந்து 3 சுவையும் இருக்கும், இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு சுவை எல்லாமும் இருக்கும். இஞ்சி, மாதுளம்பழம் இதெல்லாம் சேர்க்கும்பொழுது நமக்கு எல்லா சுவையும் கிடைச்சிடும். நல்ல ஜூஸு சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் குடிச்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா டேஸ்ட் ருசியும் கிடைக்கும். இது எப்படி குடிக்கிறது அப்படின்லாம் நினைக்க தேவையில்ல, நல்லாவே இருக்கும். மாதுளையும் சேர்த்துக்கலாம் நண்பர்களே. இதில் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம், அவ்வளோதான். மாதுளையை சேர்த்துட்டு மாதுளை ரொம்ப க்ளீன் பண்ணிலாம் எடுக்க தேவையில்ல. அதில் இருக்க அந்த வெள்ளை கலரில் இருக்கும் இல்லை தோல் மாதிரி, அதெல்லாம் கூட சேர்த்து போடலாம், ஒன்றும் பண்ணாது. அது தோலே ரொம்ப நல்லது தான் நமக்கு. அதனால் அதையும் சேர்த்து போட்டுக்கலாம். அப்புறம் ஃபஸ்ட்டே நான் எல்லாத்தையும் கழுவி எடுத்துக்கிட்டேன். கழுவுலையான்னு கேட்டுறாதீங்க. நான் எல்லா பழத்தையும் ஃபஸ்ட்லேயே கழுவி கொண்டு தான் வச்சேன், அதை சொல்லலை, கழுவிக்கிட்டேன் எல்லாத்தையுமே. இந்த தோலெல்லாம் கூட உங்க சேர்த்து போட்டுருங்க, ஒன்றும் செய்யாது, நல்லது தான் இதெல்லாம். எடுத்து பொடி பண்ணி நிறையா யூஸ் பண்ணுறாங்க. மாதுளம்பழமும் இஞ்சியும் ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். ஆப்பிள் இல்லைன்னா ஆம்லா, நெல்லிக்காய், பீட்ரூட், கேரட் இது மூணுமே போட்டு செஞ்சு சூப்பராக இருக்கும். நல்ல ஷைனிங். ஒரு 21 நாள், 7 நாள், 48 நாள், ஃபஸ்ட்டு 7 நாள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கே ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். அதுக்கப்புறம் நீங்களே செஞ்சு எப்படி இருந்தாலும் அவ்வளோ ஒரு மாற்றம் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து ரெகுலராக மட்டும் சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களை அடிச்சிக்கவே முடியாது. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நான் கூட எதிர்பார்க்கல அந்த அளவுக்குலாம் கிடைக்குமான்னு எதிர்பார்த்தேன். நல்லா இருக்குது.
அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இதை. ஓகே நண்பர்களே, எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நான் அரைக்க போகிறேன். அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். அரைச்சிட்டாக்க
ம்.
ஓகே நண்பர்களே, இதை பாருங்கள், அரைச்சிட்டேன். தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிறோம். இதை வடிகட்டிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சின்ன சின்ன துகள்லாம் போகாது, ஓரளவுக்கு இருக்க தான் செய்யும். ஓகே, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. உடம்புக்கு ஆரோக்கியமான, மேனி பளபளக்கக்கூடிய, வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகக்கூடிய 3 in 1 பர்பஸில் 3 வித நோக்கங்கள் நன்மைகளோட ஒரு ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு, குடிக்கலாம் வாங்க. சூப்பராக இருக்குது நண்பர்களே, அருமையாக இருக்குது. எல்லா சுவையும் கலந்துருக்கோம், நம்ம 4-5 சுவைஸை கலந்துட்டோம். அதனால் எல்லா டேஸ்ட்டும் சேர்ந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் குடிச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் பாய். நம்ம மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம் நண்பர்களே. நன்றி.